ஹாய் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு CBSE பாடத்திட்டத்தில் பயிலக்கூடிய மாணவர்களாக இருந்தால் உங்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு முக்கியமான அப்டேட்டு தான் இன்றைக்கி நம்முடைய சேனலில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஸோ அது எப்படிப்பட்ட அப்டேட்டு, என்ன அப்டேட் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பல நபர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவை தாருங்கள். அதாவது வரக்கூடிய 2024-25ஆம் ஆண்டு கல்வி திட்ட அந்த கல்வியாண்டு முதல் CBSEல பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ஆண்டிற்கு 2 பொதுத் தேர்வுகள் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு CBSE தேர்வு வாரியம் அறிவிச்சிருக்கு. சரியா? ஸோ என்ன அப்படின்னா, எதனால் அப்படின்னா, மாணவர்கள் ஒரு தேர்வு மட்டும் எழுதுவதால் அதிகமான அழுத்தத்திற்கு உள்ளாராங்க. ஒரு சான்ஸ் மட்டும் கிடைக்கிறதுனால தான் இந்த மன அழுத்தம். ஸோ இந்த மன அழுத்தத்திலிருந்து மாணவர்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரே ஆண்டில் 2 தேர்வுகள், பட் 2 பொது தேர்வையும் எழுத வேண்டிய கட்டாயமில்லை. மாணவர் விரும்பினால் முதல் பொது தேர்வை மட்டும் எழுதி கொள்ளலாம், ரெண்டாம் பொது தேர்விலிருந்து விலக்கு பெறலாம். ஆனால் 2 பொது தேர்வுகளும் கட்டாயமாக்கப்படாது. ஸோ மாணவர்கள் விரும்பினால் இரண்டையும் எழுதலாம், இல்லாவிட்டால் ஒன்றை எழுதிவிட்டு ஒன்றிலிருந்து விலக்கு பெறலாம். ஸோ 2 பொது தேர்வையும் எழுதக்கூடிய மாணவர்களாக இருந்தால் 2 பொது தேர்வில் எந்த ஒன்றில் மார்க்கு மதிப்பெண் அதிகமாக கிடைக்கிறதோ அந்த மதிப்பெண்ணை இறுதி மதிப்பெண்ணாக தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் மாணவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த பொது தேர்வு எப்போ எல்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்டால், நவம்பர் டிசம்பர் மாதங்களில் முதல் பொது தேர்வும், ரெண்டாவது பொது தேர்வு பிப்ரவரி மார்ச் மாதங்களிலும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. சரியா? ஸோ ஒவ்வொரு கல்வியாண்டில் நவம்பர் டிசம்பர் மாதத்தில் முதல் பொது தேர்வும், அந்த மாதத்தோட அந்த அதே மாதிரி பிப்ரவரி மார்ச் அந்த கல்வியாண்டோட பிப்ரவரி மார்ச்சில் இரண்டாவது பொது தேர்வும் நடைபெறும். ஒரே வருடத்தில் 2 பொது தேர்வு அப்படிங்கிறது மாணவர்களுக்கு மன உளைச்சலை தருமா, அல்லது மாணவர்களுக்கு போட்டி மனப்பான்மை அதிகரிக்குமா, அல்லது இந்த பொது தேர்வு என்பது ஆரோக்கியமான ஒரு நடைமுறையா அப்படிங்கிறத பற்றி நமக்கு தெரியலை. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் பிரபல கல்வியாளர்கள் என்ன நினைக்கிறாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம சேனலை தயவு செய்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். சரியா?